வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Falooda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ் ஹோம்மேட் ஜெல்லி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் வாங்குற ஜெல்லி கூட யூஸ் பண்ணலாம், எதுனாலும் சரி. மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா வறுத்த உடச்ச முந்திரி பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் வேக வச்ச சேமியா இல்லைன்னா Falooda சேவ், ஒரு டேபிள் ஸ்பூன் பேசில் சீட்ஸ், அதாவது பேசில் விதைன்னு சொல்லுவாங்க, முக்கால் லிட்டர் பால், ஒரு டின் எவாப்ரேட்டட் மில்க், அதாவது வத்தின பால் கிடைக்கும். அது போக கொஞ்சம் ரோஸ் சிரப். முதல்ல அந்த முக்கால் லிட்டர் பாலை நான் வந்து கொதிக்க விட போகிறேன். அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அதை அப்படி கொதிக்க விட போகிறேன். பொங்காமல் அப்படி கொதிச்சுட்டே இருக்கும். கிட்டத்தட்ட அந்த முக்கால் லிட்டர் வந்து இப்போ அரை லிட்டர் ஆனதுக்கப்புறம் இந்த எவாப்ரேட்டட் மில்கில் ஒரு பாதி சேர்த்துக்க போகிறேன், ஒரு இரநூறு மில்லி கிட்ட சேர்த்துக்க போகிறேன். இந்த எவாப்ரேட்டட் மில்க் கிடைக்காதவங்க என்ன பண்ணலான்னா, ஒரு ஒன்றரை லிட்டர் பால் எடுத்து அது வந்து முக்கால் லிட்டராக வர்ற வரைக்கும் வத்த காய்ச்சிட்டே இருங்க. ஏன்னா எவாப்ரேட்டட் மில்க் வந்து ஏற்கனவே வத்த காய்ச்சி வச்சிருப்பாங்க. அது நம்ம வீட்டு மில்கோட சேர்க்கும் போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அது கிடைக்காதவங்க ஒரு ஒன்றரை லிட்டர் பால் எடுத்து ஒரு முக்கால் லிட்டராக வர வரைக்கும் வைங்க. ஸோ இந்த எவாப்ரேட்டட் மில்க்கும் சேர்த்ததுக்கப்புறம் அது ஒரு கப் பொங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ரோஸ் சிரப் சேர்த்துக்க போகிறேன். இந்த ரோஸ் சிரப் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் ஃப்ளேவரில் இருக்கும். ஆனால் அது ஷர்பத் மாதிரி தான், அதுலேயும் சீனி இருக்கும். அதனால அது கலந்துட்டு அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் சீனியெல்லாம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்கள் ஸ்வீட் லெவல் பார்த்துக்கோங்க. இது வந்து நான் நார்மலாக நீங்கள் வைக்கும்போது இருக்கிறத விட கொஞ்சம் ஸ்வீட்டாகவே இருக்கணும். ஏன்னா நம்ம இது தனியாக குடிக்க போகிறது இல்லை. மித்த இன்க்ரீடியன்ட் சேர்க்கும் போது அந்த ஸ்வீட்னஸ் குறையும். அதனால இது கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. அதை வந்து ஒரு பவுலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஆற வச்சிருங்க. இந்த பேசில் விதையில நான் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா அது எக்ஸ்பேண்ட் ஆயிரும். இப்போ நம்ம Falooda அடுக்க போகிறோம். நல்ல ஒரு சண்டே டால் கிளாஸில் முதல் லேயர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜெல்லி போட்டுக்கோங்க. நீங்கள் என்ன கலர்னாலும் யூஸ் பண்ணலாம். நான் இன்னைக்கு எல்லாமே யூனிஃபார்மாக அந்த ரெட் பிங்க் எடுக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கு மேலாப்பில் ஒரு ஒன்று ஒன்னேகால் டேபிள் ஸ்பூன் வேக வச்ச சேமியா இல்லைன்னா Falooda சேவ்னு தனியாக கிடைக்கும், அது கூட யூஸ் பண்ணுங்க. அதுக்கு மேலே இந்த ஊர்ன பேசில் விதை, இது வந்து கடைகளை துக்மேரியான்ற பேர்ல கிடைக்கும். அதுல ஒரு ஒன்று ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு தேவைப்பட்டா இன்னும் கொஞ்சம் ஜெல்லி இதில் டாப் அப் பண்றதுனா பண்ணலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இந்த பேசில் விதைக்கு வந்து பெருசா ஒரு டேஸ்ட் இருக்காது. ஆனா இந்த எல்லாத்து கூட சேர்ந்து சாப்பிடும்போது அது கிரன்ச்சியா ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ நம்ம காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்ச பால் நல்லா சில்லுன்னு இருக்கு. அதுல வந்து ஒரு கால் கப் இல்லைன்னா அரை கப் சேர்த்துக்கோங்க. அது நல்லா ஃபுல்லாக அரை மாதிரி வச்சுட்டு நான் இதுக்கு மேலே ஹோம்மேட் ஐஸ்கிரீம் யூஸ் பண்ண போகிறேன். இது நீங்கள் நான் வந்து இன்னைக்கு அந்த பிங்க்குக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் போடுறேன். ஆனால் ஸ்ட்ராபெரி தான் போடணும்னு கிடையாது. நீங்கள் வந்து வனிலா போடலாம், மேங்கோ போடலாம், எந்த ஃப்ளேவர்னாலும் போடலாம். நீங்கள் சிலப்போ மஞ்சள் கலர் ஜெல்லி யூஸ் பண்ணிட்டு மேலே மேங்கோ ஐஸ்கிரீம் போடலாம். அந்த மாதிரி எந்த ஃப்ளேவர்னாலும் யூஸ் பண்ணலாம். கடைசியாக மேலே அந்த வறுத்த உடச்ச முந்திரி பருப்பை தூவி சர்வ் பண்ணலாம். Falooda தயார். இது வந்து நான் சொன்ன மாதிரி ரோஸ் தீம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஃப்ளேவர்லனாலும் இது பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி மேங்கோ ஐஸ்கிரீம் போட்டு கீழே மஞ்சள் ஜெல்லி போட்டு அந்த பால் காய்க்கும் போது ரோஸ் சிரப்புக்கு பதிலாக மேங்கோ பல்ப் ஊற்றி அந்த மஞ்சள் கலர் பாலே எடுக்கலாம். இல்லைன்னா பாலில் வந்து குங்குமப்பூ ஏலக்காய் அரைச்சி போட்டு மேலே குல்ஃபி ஐஸ்கிரீம் வச்சு அந்த ஒரு ஃப்ளேவரில் கொடுக்கலாம். இது உங்கள் வேரியேஷனுக்கு எப்படினாலும் ட்ரை பண்ணி பாருங்க. கடைசியாக மேலாப்பில் ஒரு டீஸ்பூன் ரோஸ் சிரப் ஊற்றி சர்வ் பண்ணுங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.